ஜெகத்ரட்சகன் திமுக எம்பிக்கு 908 கோடி ரூபாய் அபராதம் விதித்த அமலாக்கத்துறை. கடந்த 2020ஆம் ஆண்டு முன்னாள் மத்திய இணை அமைச்சரும் திமுக எம்பியுமான ஜெகத்ரட்சகன் வீடு மற்றும் அவருக்குச் சொந்தமான இடங்களில் சட்டவிரோத பண பரிமாற்றம் தொடர்பான புகாரில் அமலாக்கத்துறை சோதனை மேற்கொண்டது. அதில் 89 கோடி ரூபாய் மதிப்புள்ள அசையும் அசையா சொத்துக்களை அமலாக்கத்துறை முடக்கியது. இதற்கிடையில் ஜெகத்ரட்சகனின் கல்வி நிலையங்கள், தொழில் நிறுவனங்கள் மூலம் சம்பாதித்த வருவாய்க்கு உரிய வரி செலுத்தாமல் வரி ஏய்ப்பு செய்ததாக புகார் எழுந்தது. அதன் அடிப்படையில் கடந்த ஆண்டு அவருக்கு சொந்தமான 40 இடங்களில் வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். இந்த நிலையில்தான் அந்நிய செலாவணி மேலாண்மை சட்டத்தின் கீழ் ஜெகத்ரட்சகனுக்கு 908 கோடி ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டிருப்பதாக அமலாக்கத்துறை தன் அதிகாரபூர்வ எக்ஸ் பக்கத்தில் தகவல் தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பாக விரிவான அறிக்கையும் அமலாக்கத்துறை தரப்பிலிருந்து வெளியாகியிருக்கிறது. இது குறித்து ஜெகத்ரட்சகன் தரப்பில் இருந்தோ திமுக தரப்பில் இருந்தோ இதுவரை எந்த ஒரு விளக்கமும் அளிக்கப்படவில்லை. இது போன்ற உண்மை அரசியல் செய்திகளுக்கு நமது பக்கத்தை பின்தொடரவும். நன்றி, வணக்கம்.